வணக்கம் மக்களே. விரக்தி இது வந்து வலி மிகுந்த ஒரு எதிர்மறையான உணர்வு. இந்த உணர்வு நமக்குள்ளே வர்றதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்க முடியும், இதுலேருந்து நம்மளை நாம் முழுசாக எப்படி விடுவிச்சிக்க முடியும் அப்படிங்கிறத என்னோட கண்ணோட்டத்துலேருந்து சொல்கிறேன். இது வர்றதுக்கு முக்கியமாக ரெண்டு காரணங்கள் இருக்கலாம். ஒன்று ஏமாற்றம், இன்னொன்று இழப்பு. அப்போ இதுலேருந்து நம்ம எப்படி விடுபட முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல ஏமாற்றம் இல்லையா? அந்த ஏமாற்றம்ங்கிறது நமக்கு எப்போ வருதுன்னா, முழுமையான நம்பிக்கைங்கிறத ஒரு நபர் மேலேயோ இல்லை நம்ம செய்கிற செயல் மேலேயோ வைக்கிறப்போ நமக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையாமல் போகிறப்போ ஏமாற்றம் அப்படிங்கிறது வரும். அந்த ஏமாற்றமே நம்மளை விரக்தி உணர்வுக்கு தள்ளிடும். அப்போது நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முழுமையான நம்பிக்கைன்றதை எந்த நபர் மேலேயுமே, ஏன் நம்ம செய்கிற செயல் மேலே கூட வைக்காதீங்க. யோசிச்சு பாருங்களேன், இங்கே யாருமே யாருக்குமே நூறு சதவீதம் லாயலாக இருக்க முடியாது அப்படிங்கிற யதார்த்த புரிதலுக்கு வந்துருங்க. அப்படி நம்ம வந்துட்டோம்னாலே ஏமாற்றம் நமக்கு ஏற்படாது, விரக்தின்ற உணர்வுக்குள்ளேயும் உட்பட மாட்டோம். ரெண்டாவது இழப்பு இல்லையா? இந்த இழப்பு அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையோட ஒரு முக்கியமான அங்கமாக இருக்கும் பட்சத்தில் அதே மாதிரி இன்னொரு அங்கத்தை பெறுறதுக்கு உங்களோட முழு திறனையும் போட்டு முயற்சி பண்ணுங்க. உதாரணத்துக்கு நம்மளோட வேலை பறி போயிருச்சு அப்படின்னா, அதே மாதிரி இன்னொரு வேலையை பெறுவதற்கு நீங்கள் உங்களோட முழு திறனையும் போட்டு முயற்சி பண்ணுங்க. அப்போ கண்டிப்பாக இன்னொரு வேலை கிடைச்சிரும் இல்லையா? இப்போ அதே இழப்பு அப்படிங்கிறது ஒரு நபராக இருக்கும் பட்சத்தில், நம்மளோட அன்பிற்குரிய ஒரு நபராக இருக்கும் பட்சத்தில் அந்த இழப்புணர்வை உங்களுக்குள்ள முழுசாக வரவிட்டுருங்க. வரவிட்டு கண்ணீரை அடக்காதீங்க, முழுசாக அழுது தீர்த்துருங்க, முழுசாக அழுது தீர்த்துருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளாக ஆக உங்களோட சோகம், கோபம் இதெல்லாம் தயங்காமல் வெளிக்காட்டிருங்க. இது வந்து நமக்கு வந்து மன அழுத்தத்தை ரொம்ப குறைக்கும். அதுக்கு அடுத்தது அடுத்தவங்கள்ட்ட மனசு விட்டு பேசுங்க. அதாவது நம்ம வேற ஒன்று நினச்சிக்கிட்டு வாய் வழியாக வேற ஒன்று பேச வேண்டாம், மனசை விட்டு பேசுங்க. இது அந்த இழப்பு உணர்வை ரொம்ப ரொம்ப குறைக்கிறதுக்கு முயற்சி ரொம்ப ரொம்ப குறைக்கிறதுக்கு உதவி செய்யும். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச பொழுதுபோக்குகளில் நிறைய நேரத்தை செலவு பண்ணுங்க. உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு குழந்தைங்கள்ட்ட பேசுகிறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நிறைய நேரம் குழந்தைங்கள்ட்ட பேசுங்க. இது வந்து நம்ம அந்த இழப்புணர்வை கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கிறதுக்கு உதவி செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதை எல்லாரும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி மக்களே.